Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலில் நமது நாட்டில் நிகழக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். இராணுவம் சம்பந்தமாகவோ அல்லது பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாகவோ அல்லது பாலிடிக்ஸ் அரசியல் சம்பந்தமாகவோ என முக்கியமான செய்திகளை நாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். தொடர்ந்து இந்த Namadhu Thesam யூடியூப் சேனலில் வெளியிடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் வளர்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. உங்களிடம் வேண்டுவதெல்லாம் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ உள்ள செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திட முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்கள் உள்ளே செல்லலாம். உலகத்திலேயே மிக சிறந்த தொழில்நுட்பங்களை கொண்ட மிக சிறந்த இராணுவத்தை கொண்ட நாடு அமெரிக்கா என்று கூறுகிறோம். ஆனால் கடந்த 10-15 ஆண்டுகளாக அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்தை வளர்த்து வருவதில் சற்று சுணக்கம் அதற்கு ஏற்பட்டு விட்டது. அது எதிர் நாடுகளின் மீது தனது கவனத்தை செலுத்தி அந்த நாட்டை தாக்கலாமா, இந்த நாட்டை தாக்கலாமா, அந்த நாட்டை அடிபணிய வைத்து அந்த நாட்டிலிருந்து ஏதாவது நாம் எடுத்துக்கொள்ளலாமா, நம்ம நாட்டு ஆயுதங்களை பிற நாடுகளுக்கு எவ்வாறு விற்பது, எந்தெந்த நாடுகளை நமது எதிர் நாடுகள் மீது தாக்குதல் செய்வதற்காக அவற்றை தூண்டிவிட்டு நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு நமது ஆயுதங்களை விட்டு கொண்டிருப்பது போன்ற தொழில்களில் அவை ஈடுபட்டு தன்னுடைய இராணுவத்தை வளர்ப்பதில் அவர்கள் தவறிவிட்டார்கள் என்று தற்போது உள்ள செய்திகள் கூறுகின்றன. நண்பர்களே, அமெரிக்காவை எவ்வாறாவது தாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக சீனா தன்னுடைய முப்படைகளையும் தரைப்படை, இராணுவப்படை, விமானப்படை மற்றும் cyber warfare, electronic warfare, space warfare, AI warfare என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான செக்டார்களிலும் அது மிக திறம்பட தனது முன்னேற்றத்தை நிலைநிறுத்தி அமெரிக்காவை மிக விரைவில் நாங்கள் தாக்கி அழித்து விடுவோம், அமெரிக்காவை நாங்கள் வெற்றி கொண்டு விடுவோம் என்றெல்லாம் அவர்கள் மாதட்டி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, சீனாவிலிருந்து பிரிந்து சென்ற தைவான் நாட்டினை தனி நாடு என்று கூறிக்கொண்டு அங்கு தனியாக எலெக்ஷன் நடைபெற்று அவர்கள் தனி ஆட்சி அங்கு நடைபெற்று வருகிறது. அது சீனாவுடன் சேர்ந்தது என்று கூறிக்கொண்டு சீனாவுடன் தைவானை இணைப்பதற்காக கடந்த 10-15 ஆண்டுகளாக அவர்கள் முயன்று வருகிறார்கள் நண்பர்களே. ஆனால் அவற்றை சேர்த்து விடாமல் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் சீனாவிற்கு முட்டுக்கட்டை விதித்து வருகின்றன. அதனால் சற்று பயம் ஏற்பட்டு தன்னுடைய இராணுவத்தை இதற்காகவே மிக திறம்பட்ட இராணுவமாக அதை உயர்த்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் அமெரிக்காவையோ India வையோ ஆஸ்திரேலியாவையோ ஜப்பானையோ நேட்டோ நாடுகளையோ எந்த நாடு வந்தாலும் மிக எளிதாக நாங்கள் அவர்களை வெற்றி கொள்வோம் என்று மார்த்தட்டி வருகிறது நண்பர்களே. தற்போது தைவானிற்கு தொடர்ந்து அமெரிக்கா ஆதரவு அளித்து வருகிறது. தைவான் நாட்டிற்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் தொடர்ந்து அவர்கள் கேட்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாமே அமெரிக்கா தைவான் நாட்டிற்கு கொடுத்து வருகிறது நண்பர்களே. ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக 11 பில்லியன் US dollar மதிப்பிலான ஆயுதங்களை தைவானுக்கு வழங்குவதற்காக அமெரிக்கா ஒப்புதல் அளித்து விட்டது. அந்த ஆயுதங்கள் மிக மிக விரைவில் தைவானிற்கு வர உள்ளது நண்பர்களே. உடனே சீனா என்ன சொல்கிறது என்றால், எங்கள் நாடான தைவானிற்கு எங்களிடம் கேட்காமல் நீங்கள் எப்படி ஆயுதங்களை வழங்கலாம்? ஒன் சைனா பாலிசி என்பதை நீங்கள் ஏற்கனவே ஒத்துக்கொண்டுள்ளீர்கள். தைவான் சீனா இரண்டும் சேர்ந்து ஒரே சீனா தான் என்பதனை அமெரிக்கா ஏற்கனவே ஒத்துக்கொண்டுள்ளது. அவ்வாறு இருக்கும்போது எவ்வாறு நீங்கள் எங்களுக்கு தெரியாமல் எங்களிடம் கேட்காமல் தைவான் நாட்டிற்கு அவர்கள் எங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக நீங்கள் எவ்வாறு 11 பில்லியன் US dollar மதிப்பிலான ஆயுதங்களை வழங்கலாம் என்று அது மிக காட்டமாகி உடனே தன்னுடைய படைப்பிரிவுகள் அனைத்து படைப்பிரிவுகளையுமே தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, intelligence warfare, electronic warfare, cyber warfare என்ற அனைத்து வகையான செக்டார்களிலிருந்தும் படைகளை அனுப்பி தைவான் நாட்டிற்கு அருகே கடற்கரை ஓரமாக இருந்து கொண்டு அது போர் ஒத்திகை செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. தனது படைகள், மிசைல்கள், கப்பல்களிலிருந்து செல்லக்கூடிய மிசைல்கள், விமானத்திலிருந்து செல்லக்கூடிய மிசைல்கள், ஸ்டெல்தி விமானங்கள் என அனைத்து வகையான உத்திகளையும் அங்கு செய்து பார்க்கிறது. அவற்றை உண்மையிலேயே ரியல் டைம் பேசிஸ் என்ற அடிப்படையில் அவற்றை அங்கு செயல்படுத்தி சோதனை செய்து பார்க்கிறது நண்பர்களே. இவ்வாறு சோதனை செய்து தைவானை மிரட்டி பார்க்கிறது. இந்த போர் ஒத்திகை மூலம் தைவானை மிரட்டுவதன் மூலம் தைவான் பயந்து கொண்டு நாங்கள் உங்களிடம் சேர்ந்து விடுகிறோம் என்று அது வர வேண்டும், நேரடியாக போர் தொடுக்கக்கூடாது என்று அது நினைக்கின்றது. ஏனென்றால் 1979ஆம் ஆண்டு வியட்நாம் என்ற ஒரு சிறு நாட்டினை தாக்க சென்ற சீனா தோற்கடிக்கப்பட்டு பின்னால் திரும்பி வந்தது. சீனா இராணுவம் வியட்நாமை அது வெற்றி கொள்ள முடியவில்லை. தற்போது India வுடன் 2020ஆம் ஆண்டில் உள்ளே நுழைய வேண்டும் என்று அதை இராணுவ வீரர்களை அனுப்பி பார்த்தது, அதுவும் நடக்கவில்லை. ஆகவே அதற்கு சற்று பயமும் இருக்கிறது. நாம் தைவானை தாக்கச் செல்லும் போது தைவானை நாம் பிடித்து விடலாமா, நம்முடன் இணைத்துக் கொள்ள முடியுமா என்ற ஒரு சந்தேகம் சீனாவிற்கு உள்மனதில் சற்று இருக்கிறது நண்பர்களே. ஆகவே இவ்வாறு தனது முக்கியமான விமானங்களிலிருந்து மிசைல்கள் அவற்றையெல்லாம் பயன்படுத்தி பார்க்கும்போது, பாருங்கள் எங்கள் ஆயுதம் எவ்வாறு வேலை செய்கிறது, பாருங்கள் எங்களது விமானப்படை எவ்வாறு உள்ளது, பாருங்கள் எங்களது கப்பற்படை, எங்களுடைய ஏஐ இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த படைகள் எல்லாம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதனை வீடியோ எடுத்து உலகிற்கு அதை காட்டியது, தனது நாட்டு மக்களுக்கும் காட்டியது நண்பர்களே. இவற்றையெல்லாம் முறியடிக்கும் வகையில் தைவான் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்றை வெளியிட்டு விட்டது நண்பர்களே. அது என்னவென்றால், சீனாவின் J-16 என்று சொல்லக்கூடிய விமானம் எவ்வாறு அமெரிக்காவில் F-16 என்று சொல்லக்கூடிய விமானத்தை 5ஆம் தலைமுறை விமானம் வரைக்கும் அந்த F-16 என்ற விமானத்தில் அமெரிக்கா வெளியிட்டு பல நாடுகளுக்கும் அதை விற்பனை செய்துள்ளது உலகத்தில். தைவானும் F-16 5 என்று சொல்லக்கூடிய விமானத்தை வைத்துள்ளது.
இந்த விமானம் மேலே பறந்து சென்று இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை அது தன்னுடைய ரேடார் சிஸ்டத்தின் மூலமும் சென்சார் சிஸ்டத்தின் மூலமும் சில கண்காணிப்பு பார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கருவிகள் மூலமும் அதை கண்காணித்தது நண்பர்களே. தன்னுடைய J-16 என்று சொல்லக்கூடிய விமானத்தை பயன்படுத்தி ஏராளமான மிசைல்களை கடற்பரப்பில் செலுத்தி கொண்டிருந்த அந்த சீனா நாட்டின் விமானத்தை தைவானில் பறந்து கொண்டிருந்த F-16 5 என்று சொல்லக்கூடிய அந்த விமானமானது உடனடியாக அதை தாக்குவதற்கு லாக் செய்து விட்டது நண்பர்களே. லாக் என்றால் அந்த விமானத்தை தனி விமானத்திலிருந்து மிசைல்களை அனுப்பி அந்த விமானத்தை அழிப்பதற்கு அது தயாராகிவிட்டது. J-16 விமானம் மிக சிறந்த சீனா விமானம், ஸ்டெல்தி விமானம், அதிக பவர்ஃபுல்லான விமானம் என்றெல்லாம் பறைசாட்டி கொண்டு வந்த சீனா தைவான் நாட்டில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டில் தயாரிக்கப்பட்ட F-16 என்ற விமானம் அதை ஸ்டெல்தி விமானத்தை தாக்குவதற்கு இது லாக் செய்து விட்டது. பாருங்கள், மிக சிறந்த விமானம் என்று சொல்லக்கூடிய சீனா விமானத்தை நாங்கள் தாக்குவதற்கு எவ்வாறு தயாராக இருந்தோம் என்பதை பாருங்கள். இவ்வாறு தான் அவர்களின் கப்பலில் செயல்படக்கூடிய ஆயுதங்களும் அவர்களது விமானங்களில் செயல்படக்கூடிய ஆயுதங்களும் அவர்களுடைய AI system போன்ற சிஸ்டம் எல்லாமே மிக தெளிவற்ற நிலையில் தான் இருக்கின்றன என்பதனை நாங்கள் அவர்கள் செய்த இந்த போர் ஒத்திகையில் நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆகவே சீனா மிக எளிதாக தைவானை தாக்க முடியாது, நாங்கள் அவர்களை எதிர்த்து நிச்சயம் வெல்வோம் என்று தனது நாட்டு மக்களுக்கும் உலகத்திற்குமே தைவான் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் அதை பரப்பி வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, மிக குறைந்த விலைக்கு ஏராளமான பட்டாசுகளை அதிக அளவில் வாங்கலாம். குறைந்த விலைக்கு எவ்வளவு பட்டாசுகள் வாங்கினாலும் அவை வெடிக்காவிட்டாலும் ஒன்று ரெண்டு பட்டாசுகள் வெடிக்கத்தானே செய்யும் நண்பர்களே. அதே போன்று சீனாவின் ஆயுதங்கள் எல்லாமே மிக சிறந்த ஆயுதங்கள் என்று அவர்கள் சொல்லி விற்பனை செய்கிறார்கள். அவை பயன்படுத்தும் போதுதான் எவ்வாறு இருக்கின்றது என்பது பாகிஸ்தானில் கண்கூடாக உலகம் அறிந்தது. தற்போது கம்போடியா தைவான் நாட்டின் மீது தனது டேங்க் இராணுவ கவச வாகனத்தை பயன்படுத்தும் போது அது வெடித்து சிதறியது என்பது போன்ற தகவல்கள் எல்லாமே ஊடகங்களில் வெளிவந்தன. ஆகவே நமது India மிக திறமையான திறம்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி அவற்றை பராமரித்து வருகிறது. சீனா நம்மை பயங்காட்டுவதற்காக நாம் அமெரிக்கா பக்கம் செல்லக்கூடாது, ரஷ்யா பக்கம் செல்லக்கூடாது, நாம் முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காக நம்மை அவ்வப்போது பயங்காட்டி வருகிறது நண்பர்களே. சீனாவை பற்றி நமது முப்படைகளும் கவலை கொள்வதே இல்லை. அவர்கள் என்ன வகையான ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாலும், அவர்கள் என்ன வகையான ஆயுதங்களை தயாரித்து பயன்படுத்தி பார்த்தாலும் அவற்றையெல்லாம் அழித்து வெற்றி கொள்ளக்கூடிய நிலையில் நமது முப்படைகளும் மிக திறமையாக முன்னேறி வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.